அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் வான் சிறப்பு இரண்டு, திருக்குறள் எண் பதினேழு. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். விளக்கம்: மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றி போகும். இக்குறள் வழியா திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். நம்ம தடிந்தெழிலிருந்து ஆரம்பிப்போம். தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். தடிந்தெழிலி, எழிலி அப்படின்னா மேகம்னு அர்த்தம். தடிந்தெழில்னா பெரிய மேகம். தான் நல்காதாகி விடின். தான் தான்னா என்னது? மேகம் தான். மேகம் நல்காதாகி விடின். அப்போ மேகமானது என்னதை நல்கலை? நல்குதல் அப்படின்னா என்னது? தருதல், கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். நல்காதாகி விடின், அப்போ கொடுக்கலை, கொடுக்க முடியலை. அப்போ என்னதை கொடுக்க முடியல? மழையை. அப்போ மேகமானது மழையை கொடுக்க முடியவில்லை என்றால் நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும். நெடுங்கடல் அப்படின்னா நெடுங்கடல்னா பெரிய கடல், அதாவது அளவிட முடியாத பெரிய கடல், அகன்ற கடல், அளக்க முடியாத கடல். தன் நீர்மை குன்றும். தன் நீர்மைனா தன் இயல்பிலிருந்து மாறும், குன்றும் அப்படின்னு சொல்றாரு. என்னது தன் இயல்பிலிருந்து? நெடுங்கடல். கடல்ல நம்ம நீரை தான் சொல்லுவோம் கடல்ல. அப்போ த அந்த கடலுடைய நீரானது வற்றி போகும் அப்படின்ற செய்தியை திருவள்ளுவர் சொல்கிறாரு. எப்படி மேகமானது மழையே பொழியாமல் இருந்துச்சுன்னா கடல் தண்ணி வந்து வற்றி போகும் அப்படின்ற செய்தியை அவர் சொல்கிறார். அப்போ கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படும். கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்பட்டால் மனிதர்களாகிய நாமும் பாதிக்கப்படுவோம். கடல்வாழ் உயிரினங்கள்னா மீன், அந்த மாதிரி உயிரினங்கள்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். மேகமானது மழையை பொழியாவிட்டால் கடலும் அதோடைய இயல்பிலிருந்து மாறும். அதாவது கடல்ல இருந்து தான் நீரை ஆவியாகி மேலே மேகத்தில் போய் மேகத்தில் இருந்து மழையானது பொழிகிறது நமக்கு. அப்போ கடல்ல இருந்து நீரை மட்டும் மேலே ஆவியாகி போயிட்டு அங்கே மழையே பெய்யலை அப்படின்னா கடல் நீரானது வற்றித்தானே போகும். அப்போ மேகமானது மழையை பொழியலை அப்படின்னா கடல் நீர் வற்றும் அப்படின்ற செய்தியை சொல்கிறாரு. இதில் நிறைய அந்த முத்து மணி இதெல்லாம் விளையாது அப்படின்ற செய்தியும் திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. கடல் வாழ் உயிரினங்களும் பாதிக்கப்படும் அப்படின்ற செய்தியை சொல்கிறாரு. நெடுங்கடலும் தண்ணீர்மை கொன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளோட பொருளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.